tubetamil வணக்கம். போர்க்குற்ற நீதிமன்று இஸ்ரேல் ரபா நகரத்தின் மீது படையெடுக்க கூடாது என்று கூறியதும் israel ஆத்திரமடைந்து முதலாவது செய்திருக்கின்ற வேலை ரபா நகரத்தின் மீது குண்டு வீசியதுதான். போர்க்குற்ற நீதிமன்றம் என்பது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சர்வதேச நீதிமன்றமாகும். அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை israel என்கின்ற ஒரு நாடு மதிக்காமல் இருக்குமாக இருந்தால் சர்வதேச நியமங்களை மதித்தொழுக தவறுகின்ற ஒரு நாட்டிற்கு எப்படி ஆதரவு செய்யலாம், அந்த நாட்டினுடைய செயல்களை எப்படி அங்கீகரிக்கலாம் என்று இஸ்ரேலினுடைய நட்பு நாடுகளுக்கு மிகப்பெரிய சங்கடத்தை அந்த செயல் ஏற்படுத்தும் என்பதை கூட israel கண்டுபிடிக்காமல் நடத்திய ஆத்திரத்திலான தாக்கம் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியதன் பின்னதாக இப்பொழுது இஸ்ரேலினுடைய உளவு பிரிவாகிய மோசாட்டினுடைய தலைவர் டேவிட் பெர்னியா, சிஐஏ அமைப்பினுடைய தலைவர் பில் பர்ன்ஸ், கட்டார் நாட்டினுடைய பிரதமர் ஆகியோர் அடுத்த கட்டமாக யுத்த நிறுத்தத்திற்கான பேச்சுக்களை ஆரம்பிப்போம் என்று இணக்கப்பாடொன்றிற்கு வந்திருக்கின்றார்கள். இதை எப்படி ஏற்படுத்துவது என்பது தொடர்பாக இப்பொழுது பிரான்சின் தலைநகர் பாரிஸில் உடன் பேச்சுக்கள் ஆரம்பமாகி இருக்கின்றன. பிரான்சிய அதிபரும் கலந்து கொண்டிருக்கின்றார். இதை தொடர்ந்து அடுத்த வாரம் முறைப்படி யுத்த நிறுத்தம், கைதிகள் பரிமாற்றம் தொடர்பான பேச்சுக்கள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஐசிஜேக்கு israel பின்வாங்கி விட்டதா என்றால் அப்படி பின்வாங்கியதாக கூற முடியாது. israel உண்மையாக என்ன நினைக்கின்றது என்பதை இந்த போர் நிறுத்தம் பற்றி பேசுவதற்கு வருவதற்கு முன்னதாக ஓடிய இருபத்தி நான்கு மணி நேரங்களில் செய்திருக்கின்ற காரியங்கள் இப்பொழுது israel சென்று கொண்டிருக்கின்றது உண்மையானதுதானா என்ற கேள்வியை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஏனென்றால் போர்க்குற்ற நீதிமன்றனுடைய தீர்ப்பு வெளியானதும் இஸ்ரேலினுடைய போர்க்கால மந்திரி சபையினுடைய முக்கிய பிரதிநிதியாகிய பென்னி கென்ஸ் உடனடியாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கனுக்கு தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டு அவர் கூறிய கருத்து, நாங்கள் ரபா நகரத்தை தாக்க விரும்புகின்றோம், இந்த போரை போர்க்குற்ற நீதிமன்றம் கூறுவது போல நிறுத்த விரும்பவில்லை, களத்தில் என்ன நடைபெறுகின்றது என்பது ஐசிஜேக்கு தெரியவில்லை, நாங்கள் யார் என்பதை காட்ட வேண்டுமாக இருந்தால் ரபா நகரத்தையும் சங்காரம் பண்ணி முடிக்காவிட்டால் நாங்கள் யார் என்பது இந்த உலகத்திற்கு தெரியாது, எனவே இதை செய்ய வேண்டும் என்று பேசியிருக்கின்றார். இது இஸ்ரேலினுடைய உண்மை வடிவமாகும். ஐரோப்பிய நாடுகள் என்ன செய்ய போகின்றன, மதில் மேல் பூனையாகத்தான் இருக்க போகின்றன என்பதற்கு உதாரணமாக இஸ்ரேல் ரபா நகரத்தில் குண்டு வீசிய பின்னர் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை தலைவர் ஜோசப் பொரில் கூறியிருக்கின்ற கருத்து, நாங்கள் ஐசிஜேயினுடைய பக்கமா இல்லை இஸ்ரேலினுடைய பக்கமா என்பதை தீர்க்கமாக முடிவு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார். காரணம், பெல்ஜியம் நாடு, ஐரோப்பிய பாராளுமன்றம் இருக்கின்ற பெல்ஜியம் நாடு ஐசிஜேயினுடைய தீர்ப்பை தாங்கள் ஏற்பதாக கூறியிருக்கின்றது. மறுபுறம் பிரிட்டன் நாடு இதை எதிர்த்திருக்கின்றது.
இரண்டு நீதிமன்றங்களினுடைய தீர்ப்புகளும் தவறானவை என்றும் போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்றும் ஹமாஸ் அமைப்பு இன்னமும் பணைய கைதிகளை விடுதலை செய்யாத நிலையில் israel மீது இத்தகைய ஒரு தடையை விதித்திருப்பது தவறானது என்று பிரிட்டனினுடைய தரப்பில் இருந்து கூறப்பட்டிருக்கின்றது. ஆனால் போர்க்குற்ற நீதிமன்றம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை போர்க்குற்றவாளியாக கருதியதை ரசித்து மகிழ்ந்திருக்கின்றது என்பதும் உண்மைதான். டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் லாஸ்லோக ராஸ்முசன் இதில் மறுபேச்சிற்கு இடம் கிடையாது, சர்வதேச நீதிமன்றனுடைய ஒரு தீர்ப்பை israel மதித்து தான் நடக்க வேண்டும், கண்டிப்பாக சர்வதேச சட்டங்களை மதிக்காவிட்டால் அதன் பின்னர் வருகின்ற விளைவுகள் மிக மிக பாரதூரமானதாக அமைந்துவிடும் என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் டென்மார்க்கினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவரும் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் சபாநாயகராக இருந்தவருமாகிய பிரபல அரசியல்வாதி மோன்ஸ் லுக்கட்டொப் கூறுகின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலேயே பாலஸ்தீனத்திற்கு இரண்டு ஸ்டேட் தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகள் ஐக்கிய நாடுகள் சபையில் வாக்களித்திருந்தன. அதை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு எப்படி அளிக்கலாம் என்பதைத்தான் இதுவரையான நிகழ்ச்சி திட்டமாக கொண்டு வந்து இப்பொழுது எல்லாவற்றையும் அழித்துவிட்டு நிற்கின்றார். நூற்றி நாற்பத்தி மூன்று நாடுகளை மதிக்க தவறிய அவருக்கு மேலும் மூன்று நாடுகள் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகள் வருவதனால் என்னதான் நடைபெறப் போகின்றது என்ற கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். சர்வதேச நாடுகளினுடைய தீர்ப்பையும் அவர்களுடைய வேண்டுதலையும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு என்றுமே மதித்ததில்லை என்று அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே போர்க்குற்ற நீதிமன்றனுடைய தீர்ப்பையும் அவர் மதிப்பார் என்பதற்கான எந்த தடயங்களும் இல்லை என்பது அவர் தரும் விளக்கமாகும். ஹமாஸ் அமைப்பை பயங்கரவாதிகள் என்று அவர் கூறி வருகின்றார். அப்படி என்றால் மேற்கு கரையில் இருக்கின்ற பி எல் ஓ அமைப்பினுடைய இளைஞர் அணி தலைவர் மார்வன் பகாவுட்டியை கைது செய்திருக்கின்றது israel. இருபது வருடங்களாக அவர் சிறையிலிருந்து விடுதலை செய்யப்படவில்லை. இதுதான் இஸ்ரேலினுடைய நிகழ்ச்சி திட்டமாக இருக்கின்றது. இஸ்ரேலிடம் ஏற்க மறுக்கும் வரலாறு இருக்கின்றது. ஆகவே அவர்கள் அதை நிராகரிக்கும் பழக்கம் உடையவர்கள். இதற்கு உதாரணமாக பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட்களை அங்கீகரித்த மூன்று நாடுகளுடனும் israel நேற்று முன்தினம் கடுமையான முரண்பாடுகளை வளர்த்து ராஜதந்திரிகளை திருப்பி எடுத்து பெரும் ஆபத்து வரும் என்று எச்சரித்திருப்பதும் அதற்கான பெரும் நாடகங்களை ஆடியிருப்பதும் நூற்றி நாற்பத்தி ஆறு நாடுகளுடன் israel சமரசமாக இதை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்ல முடியாது. இந்த நாடுகளும் சர்வதேச நாடுகள் தான், அவற்றை israel கணக்கில் எடுக்குமா தெரியவில்லை. ஆனால் இதில் ஹமாஸ் அமைப்பிற்கு தான் பெரிய பாத்திரம் இருக்கின்றது. இஸ்ரேலை பொறுத்தவரையில் விவகாரத்தை குழப்பிவிட்டால் ரபா மீது தாக்குதல் நடத்தலாம். ஹமாஸை பொறுத்தவரையில் விட்டுக் கொடுப்பதன் மூலம்தான் இஸ்ரேலினுடைய கால்களில் கட்டு போடலாம் என்று அவர் கூறுகின்றார். ஹமாஸ் அமைப்பு இதற்காகத்தான் ஒன்றுக்கும் பயனில்லாத இஸ்ரேலினுடைய தீர்வு திட்டத்தை நாங்கள் ஏற்கின்றோம் என்று கூறியதன் பின்னர் தான் israel மிகப்பெரிய மூச்சு திணறலை அடைந்து இப்பொழுது சர்வதேச போர்க்குற்றவாளியாகி நிற்கின்றது. இப்பொழுது அதை மாற்றுவதற்காக திசை திருப்பி இருக்கின்றது israel. ஹமாசுடன் பேச தயார் என்று நாங்கள் தந்த தீர்வு திட்டத்தை நீங்கள் ஏற்க தயார்தானே, ஆகவே அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று israel கூறப்போகின்றது. நீங்கள் சொன்னதையே நாங்கள் சொல்லுகின்றோம் என்று ஹமாஸுக்கு மிகப்பெரிய செக் வைக்கப் போகின்றது.
என்ன செய்ய போகின்றது ஹமாஸ் என்பதுதான் அடுத்து வரும் மணித்தியாலங்களின் முக்கிய விடயமாகும். சென்ற ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலின் கோபம் இஸ்ரேலுக்கு இன்னமும் இறங்கவில்லை. ஹமாஸை தண்டிக்க புறப்பட்ட israel இப்பொழுது தனக்குத்தானே தண்டனைகளை விதித்துக் கொண்டு போர்க்குற்றவாளியாகவும் படை நடத்தக்கூடாது என்கின்ற நிலையிலும் வந்து சிக்கப்பட்டு நிற்கின்றது. இந்த இடத்தில் israel பின்வாங்கி சென்றால் ஹமாஸிற்கு வெற்றியை கொடுத்ததாக அமையும். இந்த இடத்தில் இரண்டு ஸ்டேட் தீர்வுக்கு israel அனுமதி வழங்குமாக இருந்தால் அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸினுடைய தாக்குதல் வெற்றி என்ற முடிவையே தரும். இது ஹமாஸிற்கு மிகப்பெரிய புகழை தரும், இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அபகீர்த்தியை ஏற்படுத்தும். ஈரான் நாடு அதிபரை இழந்து விட்டாலும் கூட israel இப்பொழுது அடைந்திருக்கும் பின்னடைவுகள், ஈரானினுடைய செயல்கள் எல்லாம் சரியென்று முடிய போகின்றது என்கின்ற ஆத்திரத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தும். ஹவுத்தி ஆயுததாரிகள் இத்தனை பெரிய தாக்குதலை நடத்த இப்பொழுது சர்வதேச தண்டனைகளை பெற்றிருக்கின்றது israel என்றால் இஸ்ரேலுக்கு எத்தனை ஆத்திரமாக இருக்கும். எனவேதான் israel இந்த போரில் பின்வாங்கி செல்லுமாக இருந்தால் இத்தனை தவறுகளையும் israel விட்டதாகவே முடிய போகின்றது. எனவேதான் பேசி தீர்ப்பதற்கான மேசையில் வந்திருக்கின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தையில் ஐம்பத்தி ஒரு வீதம் அடுத்த கட்ட போருக்கு வழிகாட்டுவதாகவே அமையப் போகின்றது. இஸ்ரேலினுடைய தீர்வை ஏற்க மாட்டேன் என்று ஹமாஸ் அமைப்பு பிடிவாதம் பிடிக்குமாக இருந்தால் ஹமாஸ் இந்த இடத்தில் தோல்வியடையும். இந்த நேரம் ஹமாஸ் என்ன செய்ய வேண்டும்? அதை அப்படியே ஏற்று அமுல்படுத்துங்கள் என்று கூற வேண்டும். அமுல்படுத்த முற்பட்டால் இஸ்ரேலுக்கு அமைதியை ஒரு காலமும் அமுல்படுத்த தெரியாது என்கின்ற ரகசியத்தை ஹமாஸ் கண்டுபிடித்திருக்கும். அதை கண்டுபிடித்திருக்குமாக இருந்தால் செய்து முடியுங்கள் என்று கூறினால் ஹமாஸ் இந்த இடத்தில் காய் நகர்த்தலில் வெற்றி பெறும். இல்லை எதிர்த்தால் ஹமாஸ் தோல்வியடையும். இதுதான் அடுத்து நடக்கப் போகின்ற பேச்சுவார்த்தையின் மைய இரிசாக இருக்கின்றது. என்ன நடக்கப் போகின்றது பார்க்கலாம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணம் கோண்டாவிலில் இருக்கும் டியூப் தமிழ் காரியாலயத்திற்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.